எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai தொலைக்காட்சியின் வாயிலாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தோம் அப்படின்னா, வாழ்க்கையில முக்கியமான ஒரு திருப்பு முனை அப்படின்னு சொல்றது வந்து ஒருத்தரை வந்து ஒரு ப்ரமோஷன் கொடுக்கறது எது அப்படின்னு பார்த்தோம்னா திருமணம். ஓகேங்களா? செல்வி அப்படிங்கிறது வந்து திருமதியாக்குறதும், ஒரு சாதாரண ஒரு மனிதனை ஒரு நல்ல சமூக அந்தஸ்தை உருவாக்கி கொடுக்கறதும் அப்படின்னு பார்த்தோம்னா அவர்களுக்கு வந்து திருமணங்கிறது தான் வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த திருமணம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து நல்லா இருந்தது. ஆனா வந்து என்ன நமக்கு இருக்கக்கூடிய உறவினர்கள், நம்ம பெற்றோர்கள் எல்லாமே நமக்கு வந்து தானா அந்த காலகட்டங்கள்ல சின்ன வயசுலயே எல்லாமே திருமணம் நடந்துச்சு. ஆனா இன்றைய காலகட்டங்கள்ல நாம வந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசை தாண்டியும் கூட இன்னும் நிறைய பேருக்கு திருமணங்கிறது ஒரு கனவாவே இருந்துகிட்டு இருக்குது. என்னடா இது, நம்ம பாக்குறோம் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது, அடுத்தது இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா பையனுக்கு பிடிக்கல, பையனுக்கு பிடிச்சிருந்தா பொண்ணுக்கு பிடிக்கல, ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சிருந்தா ரெண்டு குடும்பங்களுக்கும் பிடிக்கல, ரெண்டு குடும்பங்களுக்கும் பிடிச்சிருந்தா யாராவது சொந்தக்காரங்க தூரத்து சொந்தம் யாராவது ஒருத்தர் வந்து எதையாவது ஒண்ணு சொல்லி என்ன பண்ணிடுறாங்க, அந்த திருமணம் நின்று போயிடுது. இதுக்கு ஜாதக ரீதியா நானும் பல வருஷமா parikaram பண்ணி பார்த்துட்டேங்க, நான் அதை செஞ்சுட்டேங்க இதை செஞ்சுட்டேங்க, ஆனா வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது, மனசே வெறுத்து போய் கல்யாணமே வேண்டாங்கிற அளவுக்கு போயிட்டேங்க அப்படிங்கிறத சாரர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் ஆனவர்கள்னாச்சும் நிம்மதியா இருக்கிறாங்களா? அதுவும் இல்லை. அங்கேயும் பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே என்ன ஆயிருது, கருத்து வேறுபாடுகள்னால ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். அந்த காலத்துல கூட பரவாயில்ல, சரி என்ன பண்றது, என் விதி, கல்யாணம் பண்ணியாச்சு, இனிமேல் வாழ்ந்துதான் ஆகணும்னு சொல்லி வாழ்ந்த காலமெல்லாம் மலையேறி போயிருச்சு. இப்ப பிடிக்கலையா, ஃபாரின் கல்ச்சர் தான் இப்ப இங்க நடந்துகிட்டு இருக்குது. பிடிக்கலையா உடனே டைவர்ஸ், இனிமேல் உனக்கும் எனக்கும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய தம்பதிகள் இன்னைக்கு அதிகமாகிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒருத்தர் வந்து என்ன பண்றாங்க, பரவாயில்ல அன்னைக்கு ஏதோ ஒரு கோபத்துல பேசிட்டேன், பரவாயில்ல திருப்பி பேசி ஏதோ ஒரு ஒண்ணு சேர்ந்தா பரவாயில்ல அப்படிங்கிறது பக்கம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்னது, வேண்டவே வேண்டாம், அவன் அன்னைக்கு அப்படி பேசினான் இல்ல, குடிச்சிட்டு வந்தானே இல்ல, இப்படி சம்பாரிச்சே கொடுக்கலையே இல்ல, இனிமேல் எதுக்கு அவனுக்கு குடும்பம், என் குழந்தைங்கள நான் பாத்துக்கிறேன். இப்படி குடும்பத்துலன்னு பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் இது ஒரு பக்கம். இப்படி இருக்கிறப்ப இது மாதிரி இருக்கக்கூடிய வாழ்க்கையில வந்து அவர்களுக்கு வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா ஜாதக ரீதியா உங்களுக்கே தெரியும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப லக்னாதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். அடுத்தது ஏழாம் இடத்துடைய அதிபதி எப்படி இருக்கிறாரு அப்படின்னு, நடக்கக்கூடிய தசா புத்தி என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஏழாம் இடத்துல வந்து சூரியன் இருந்துச்சு அப்படின்னா அல்லது ராகு கேது இருந்தது அப்படின்னா திருமணம் என்னாகும், தள்ளி போகும், தாமதப்படுத்தும், திருமண வாழ்க்கையும் பாதிப்படையுது இல்லைங்களா? ஏன்னா அது மட்டும் இல்லாம சுக்கிரன் செவ்வாய் இந்த திருமணம் சம்பந்தப்பட்டதை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா அந்த சுக்கிரன் செவ்வாய் ரொம்ப முக்கியமான கிரகங்களா இருக்கு. அந்த கிரகங்களோட நிழல் கிரகங்களான ராகு கேது சேர்ந்திருந்தாலோ அல்லது சனி பகவான் சேர்ந்திருந்தாலோ அவர்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரொம்பவும் சிரமமா இருக்கிற சூழ்நிலைகளையும் கசப்பா இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இருக்கு. இப்ப வந்து நம்ம திருமணத்துக்கு உண்டான ஒரு பரிகாரங்கள் நம்ம பார்க்கலாம். நிறைய பேருடைய எண்ணங்கள், ஏன்னா ஜாதக ரீதியா உங்களுக்கு எப்படி இருக்குது, அதுக்கு எந்த ஸ்தலத்துக்கு போகணும், எப்படி பண்ணணும், பூஜைகள் பண்ணணும், எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே அதுல நம்ம ஜாதக ரீதியா பாக்குறது ஒரு பக்கம், ஓகேங்களா? இன்னொன்னு பொதுவான ஒரு இதா இந்த திருமணத்துக்கு நடைபெறத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், என்ன செஞ்சா இந்த குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டானதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? இப்ப திருமணம் அப்படிங்கிறப்ப எல்லாருமே சொல்லுவோம், குரு பார்வை வந்துருச்சு, குரு பாக்குறாரு, மங்களக்காரன் நல்ல ஒரு இது சுபிட்சம், ஒரு வீட்டுல ஒரு விசேஷம் நடக்க ஆரம்பிக்க போகுது அப்படின்னா குரு வந்து வந்துட்டாருன்னா தான் அடுத்தது என்ன பண்ணுவாங்க, விசேஷங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த குருவின் அருளால் தான் நமக்கு திருவருள் நமக்கு கிடைக்கும், வாழ்க்கையில அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போக முடியும். அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு நீங்க அந்த கல்யாண பயன் பண்ணக்கூடிய பொண்ணும் பையனும் என்ன பண்ணணும்னா முழு மனதோட பக்தி விரதத்தோட அவங்க இருக்கணும். ஆஹ் அசைவம் எடுத்துக்க கூடாது, சைவ உணவுகள் மட்டும்தான் எடுத்துக்கணும், சரிங்களா? இப்ப அந்த பையன் அந்த பொண்ணு அப்படின்னு இருக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா, முதல்ல அந்த விரதம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு உங்களுக்கு பக்கத்துலேயே உங்களுடைய குலதெய்வம் கோவில் இருந்துச்சுன்னா அங்க போயிட்டு தேங்காய் பழம் உடைச்சி சாமி கும்பிட்டு, அடுத்தது பொட்டுக்கடலை சர்க்கரை இதெல்லாம் இது பண்ணி சாமிக்கு படைச்சிட்டு மற்றவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு ஒரு ஒரு ரூபாய் காயின் எடுத்து மஞ்சள் துணியில முடிஞ்சு சாமி பாதத்துல வச்சு கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு அன்னையிலிருந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க, சரிங்களா? டெய்லியும் காலையிலயும் சாயங்காலமும் வீட்டுல நீங்க விளக்கு ஏத்தி சாமி கும்பிடணும், சரிங்களா? இது மாதிரி நீங்க செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வரும்போது இடையில ஒரு நாள், அதாவது அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ ஜென்ம நட்சத்திரம், ஓகேங்களா, என்ன நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு முத நாள் என்ன பண்ணணும்னா திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்க போயிடணும், சரிங்களா? அங்க கோவிலுக்கு போயிட்டு முத நாளே போயிருங்க. அங்க போயிட்டு அடுத்தது அந்த விடிய காலம், அந்த சூரிய உதயம், அது உதயம் ஆகக்கூடிய நேரத்துல நம்ம கடல்ல இருக்கணும். அப்படிங்கிறப்ப நீங்க வந்து இங்க இருந்து நைட் டிராவல் பண்ணீங்கன்னா கரெக்டா ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு கொண்டு போய் தான் விடுவாங்க. அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா முத நாளே போயிட்டீங்கன்னா தான், அல்லது அன்னைக்கு சாயங்காலமெல்லாம் அங்க இருக்கிற மாதிரி இருந்துக்கோங்க. அப்பதான் அதிகாலையில நீங்க வந்து அந்த கடல்ல இருக்கிற மாதிரியான செய்ய முடியும். அதிகாலையில அங்க வந்து என்ன பண்ணணும், கடல்ல இருந்து கடல்ல முக்கி எழுந்துருங்க. எழுந்ததுக்கு அப்புறம் நீங்க நேரா நாளி கிணறுல குளிக்கிற மாதிரி எல்லாம் உப்ப இல்லை, கோவில் வேலை நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த தீர்த்தம் கிடைச்சதுன்னா தீர்த்தத்தை வாங்கி தெளிச்சுக்கோங்க. சரிங்களா? தெளிச்சுட்டு நீங்க திருப்பி ரூமுக்கு போயிட்டு அல்லது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கோவிலுக்குள்ள போங்க. போயிட்டு சாமிக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் சந்தனம், தின்னூறு, பால், பஞ்சாமிர்தம், இந்த அபிஷேகங்கள் வந்து சாமிக்கு அங்க செய்யுங்க. செஞ்சுட்டு அந்த ஐயர்கிட்ட என்ன பண்றீங்கன்னா, சுண்டல் ஒரு கிலோ, கருப்பு கலர்ல சுண்டல் இருக்குது இல்லைங்களா, அந்த சுண்டல் ஒரு கிலோ, மஞ்சள் வஸ்திரம், துண்டு, வேஷ்டி, ஓகேங்களா, அது மாதிரி இருக்கிறத எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு ஒரு காணிக்கை, குருவுக்கு உண்டான காணிக்கை வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு ரூபாய் காயினை மட்டும் ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு அதை அவருக்கு ஐயர்கிட்ட கொடுத்து கோவில் சாமி கிட்ட பாதத்துல வச்சு எடுத்துட்டு வந்து தர சொல்லுங்க. சரிங்களா? அதை நீங்க எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்க அவருக்கு என்ன பண்ணணும்னா, அந்த அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு இது பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு அந்த நீங்க சுண்டல் இதெல்லாம் வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா, அதை அவருக்கு கொடுத்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வெளியில வந்துட்டு, ஏன்னா இப்ப வயது வயது தீபம் நம்ம போடணும். எத்தனை வயதோ அந்த வயதுக்குண்டான தீபம் போட்டுறப்ப ஆஹ் ஒரு ரெண்டு தேங்காய், ஒரு தேங்காய் உடைச்சுன்னா ரெண்டு மூடி ஆயிடுது இல்லைங்களா, அந்த இதை வந்து ரெண்டு மூடியிலும் அதையும் பிளஸ் வந்து ஆஹ் மற்ற மண் விளக்குகள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? மண் விளக்குகள்ல வீட்டிலேயே வாங்கி நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் க இது பூசி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்துருங்க. நெய் எடுத்துட்டு வந்துருங்க. சரிங்களா? ஆஹ் திரியும் அதே மாதிரி திரி வந்து பஞ்சு திரியும் தாமரைத்தண்டு திரியையும் பிளஸ் அதை எடுத்துட்டு வந்துருங்க. சரிங்களா? அங்க வந்து அந்த மாதிரியான திரி போடணும். அப்ப கோவிலுக்குள்ள போட முடியுதான்னு பாருங்க. இப்போ முன்னெல்லாம் போட்டுட்டு விட்டாங்க, இப்ப வந்து போடுறதுக்கு உண்டானதுல தனியா இன்னொரு இடத்துல போடுற விடுறாங்க. எந்த இடத்துல தீபம் போடக்கூடிய இடம் இருக்குதோ அந்த இடத்துல நீங்க போடுங்க. சாமியை நினைச்சு நீங்க எந்த இடத்துல போட்டாலும் அது அவருக்கு போய் அதை சேரும். சரிங்களா? அப்புறம் அந்த இடத்துல அது மாதிரியானது தீபம் போடுங்க. போட்டுட்டு சாமி கும்பிட்டு திரும்பி இப்படி பிரகாரத்தை சுத்தி இப்படி வரும்போது அங்க வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு ஏழு பேருக்கு அங்க இருக்க கடையில இருக்கிற பிரசாதத்தை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு இருக்குது இல்லைங்களா, அது விளையலு, அடுத்தது வந்து வெத்தலை பாக்கு வச்சு அதுல வந்து அந்த பிரசாதத்தையும் வச்சு நீங்க அங்க இருக்கக்கூடிய சுமங்கலிகளுக்கு கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. சரிங்களா? இது மாதிரி ஏழு பேர்கிட்ட நீங்க வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிகிறதுக்குள்ள ஏற்கனவே பார்த்த வரணும் அல்லது திருப்பி புதுசா பாக்குற வரணும், கண்டிப்பா உங்களுக்கு அமையும். ஓகேங்களா? இது நீங்க இடையில, ஏன்னா அந்த ஜென்ம நட்சத்திரம் வரப்ப நீங்க செஞ்சுட்டு திருப்பி அந்த நாட்களை வந்து கண்டினியூ பண்ணிருங்க. நாற்பத்தி எட்டாவது நாள் அன்னைக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு அங்க வந்து பூஜை, ஏன்னா விக்கிரகங்களுக்கு வந்து அபிஷேக பூஜை பண்ணக்கூடிய தெய்வங்களா இருந்தது அப்படின்னா அபிஷேகம் பண்ணி பொங்கல் வச்சு நாலு பேருக்கு அதை கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு வாங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்க முடிஞ்சு வச்சிருக்கிறோம் இல்லையா, அதையும் வீட்டுல வச்சு நீங்க சாமி கும்பிடுங்க. இப்படி பண்ணும்போது உங்க அந்த குழந்தைக்கு சீக்கிரமா பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி சீக்கிரம் கல்யாணம் நடந்துரும் அப்படிங்கிறது. சரிங்களா? இதை நீங்க செஞ்சு பாருங்க உங்க வாழ்க்கையில கண்டிப்பா. ஏன்னா என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேருக்கு ரொம்ப முப்பத்தஞ்சு வயசு மேல ஆனக்கூடியவர்களுக்கு கூட இந்த பரிகாரங்கள் நாங்க சொன்னோம். அவர்களுடைய ஜாதக ரீதியா இன்னும் ஒரு சில பரிகாரங்களும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? இது மட்டும் கிடையாது, அவர்களுடைய சுய ஜாதக ரீதியா என்ன லக்னம், அந்த ஏழாம் இடத்துடைய அதிபதி எப்படி இருக்கிறாரு, அதற்குண்டான கோவில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இதையும் நம்ம சொன்னோம். சொன்ன உடனே அதே போல சீக்கிரமா அதை செஞ்சிட்டு இருக்க இருக்கவே அஹ் வரன்கள் வந்து திரும்பவும் வந்து அஹ் உறுதி பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அதை பண்ணும்போது அதை வந்து சொல்லிட்டு போகும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரி, கடவுளுடைய அனுகிரகத்தால நாம் ஒரு கருவியா இருந்து நம்ம நாலு பேருக்கு வழிகாட்டுறோம் அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி. அதே போலதான் நிறைய பேர் நீங்க வந்து திருமணம் ஆகாம இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பை கொடுக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. முருகனுடைய அருளால கண்டிப்பா திருமாங்கல்யம் உங்க கழுத்துல ஏறும். நீங்களும் கட்டுவீங்க, கட்டக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில எல்லா சௌபாகியங்களும் பெற்று சிறப்போடு வாழ்வீங்க. உங்க ஜாதக ரீதியா ஏதாவது சந்தேகங்கள் நீங்க கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அஸ்ட்ரோ கனகாம்பாள் அப்படிங்கிறத இது பண்ணி nine zero nine two four one triple nine two இந்த நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்புங்க. உங்களோட ஜாதக ரீதியான சந்தேகங்களை உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். சரிங்களா? தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த சேனலை தொடர்ந்து பாருங்க. ஆன்மீகம் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். புது புது விஷயங்கள், புது புது தகவல்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதுல வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.